Greater Chennai Corporation, the Chennai School Girls Massive Martial Arts World Record event. Great program.
Okay, so இப்போ நம்ம சாதனை நிகழ்த்திய அந்த ஷீல்டை வந்து மாண்புமிகு மேயர் அவர்களோட கையால நம்ம வாங்கிக்கிறோம். மதிப்புமிகு சென்னை மாநகராட்சி மேயர் அவர்கள் பாராட்டும் விதமாக மாணவியருக்கும் பிசி மேம், எல்லாரும் முன்னாடி மாஸ்டர் இருக்காங்க, சங்கீதா மேம் இருக்காங்க, உடற்கல்வி ஆசிரியர்கள் இருக்காங்க. அனைவரையும் பாராட்டும் விதமாக அந்த சான்றிதழை கொடுத்து பெருமைப்படுத்துகிறார். Thank you ma'am. உங்களுடைய வரவினால் பேறு பெற்றது மாணவியர்களின் உள்ளமும் பெற்றோர்களின் உள்ளமும். தங்களுடைய பல்வேறு அலுவல்களுக்கிடையே இங்கு வந்திருந்து மாணவியருக்காக இவ்வளவு நேரம் இருந்து அவர்களை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்கி இந்த பாராட்டு சான்றிதழையும் கொடுத்தீர்கள். உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
மேடம், ஒரே நிமிஷம்.
நிகழ்ச்சியின் நிறைவிலே நாட்டுப்பண். அமைதி காக்கவும், அமைதி காக்கவும். நான் சொல்வேன், சொன்னதுக்கு பிறகுதான். அம்மா, சேர்ஸ் மேல நிக்காதீங்க. சேர் உடையும்ன்ற ரீசன் கிடையாது. நீங்க கீழே விழுந்துருவீங்க, ஸ்லிப் ஆயிடுவீங்க. அது உங்களோட வெயிட் தாங்காது.
அம்மா, இங்க ரெண்டு பேரும் பின்னாடி வாங்கம்மா, அம்மா.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கங்க நகர்ந்துராதீங்க. டீச்சர்ஸ்க்கு அப்புறம் உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டம். ஏன்னா கொஞ்சம் டார்க் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அங்கேயே இருந்தாதான் உங்க பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் ஐடென்டிஃபை பண்ண முடியும். Please don't move away from the place. நாட்டுப்பண், நாட்டுப்பண்.
Line properly quiet. Attention. Salute. Attention.
National anthem.
Wait, don't move பண்ணாதீங்க, அங்கேயே இருங்கம்மா.
Thank you.